வில்லியனூர் சங்கராபுரம் தண்ணீரும் தென்பெண்ணை ஆற்று தண்ணி அதிகமாக வந்ததுனால பாகூர், கோணாங்குப்பம் அந்த பகுதியில் பாதிப்பு அதிகம். திடீர்னு ஏற்பட்டது. இப்போ நம்முடைய புதுச்சேரியில் இந்த பெஞ்சல் புயல் பாதிப்பு எல்லாம் நல்லா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், நல்லா பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய மழை கனமழை நம்முடைய புதுச்சேரியில் பதிவானது வந்து நமக்கு நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு சென்டிமீட்டர் அளவு. புயல் போது காற்றினுடைய வேகம் இருந்தது. அதில் ஒரு அந்த நேரத்தில் மட்டும் நாற்பது புள்ளி ஒன்று சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அந்த சமயத்தில் மட்டும். அது நம்முடைய அரசானது இந்த புயல் பாதிப்பு ஏற்படும், மழை அதிகமாக இருக்கும் அப்படின்ற நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்முடைய துறை அனைத்து துறைகளுக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டது. அறிவுறுத்தல் மக்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் நம்முடைய புதுச்சேரியில் சுமார் இரநூத்தி எட்டு முகாம்கள் தங்க வைக்கிறதுக்காக அமைக்கப்பட்டது. அது இது வரைக்கும் ஒரு ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு நபர்கள் அங்கே தங்கியிருக்காங்க. அனைவருக்கும் சாப்பாடு, பாதிக்கப்பட்ட தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்லாம் சில இடங்களில் இதுவும் கொடுத்துருக்குறாங்க சாப்பாடு. நம்முடைய துறையின் மூலமாக கொடுக்கப்பட்ட இந்த வருவாய்த்துறை மூலமாக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டது எண்பத்தி எண்பத்தி ஐயாயிரம் போட்ட உணவு அதுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உணவு பொட்டலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மீட்பு பணியில் வந்து பன்னெண்டு பேருந்து தேவைப்பட்டால் அந்த பேருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய நாலாயிரம் ஊழியர்கள் இந்த நம்முடைய மக்களுக்கு பணி செய்வதற்காக பேரிடர் மீட்பு பணிகள் நாலாயிரம் நபர்கள் அதில் பணியாற்றியிருக்காங்க. இது ரெண்டு குழுக்களாக நம்ம பேரிடர் மீட்பு படையினர் ரெண்டு குழுக்களாக ஐம்பத்தஞ்சு வீரர்கள் வந்திருக்காங்க. வந்து அவங்களாம் இப்போ ஃபீல்டில் இருக்காங்க, லட்சம் இருந்துகிட்டு இருக்காங்க. நம்ம எழுபது இராணுவத்தினர் வர வர வைக்கப்பட்டிருக்காங்க. நம்ம டாஸ்க் ஃபோர்ஸ் இன்றைக்கி அந்த வருவாய்த்துறை மூலம் இருபது உயிர் சேதம் இது வரைக்கும் நாலு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. ஒருத்தர் மிஸ்ஸிங் காணாமல் போயிருக்காங்க, ஒருத்தர் காணாமல். இது வந்து நம்முடைய மழை புயல்னால் இப்போ புதுச்சேரியில் ஏற்பட்ட பாதிப்புடைய நிலவரம். சில காயம் வந்து ரெண்டு மூணு பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. சில வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது வெள்ளத்தால்.
நம்முடைய அரசானது அனைத்து நிவாரண நடவடிக்கைகளும், அதாவது புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லா துறையும், நம்முடைய அனைத்து துறைகளும் சிறந்த முறையில் பணியாற்றி இருக்கின்றனர். துறை தலைவர்கள், ஊழியர்கள் அனைவரும் சிறந்த முறையில் பணியாற்றி நம்முடைய அரசானது இந்த மழையின் போது பாதிக்கப்பட்ட நம்முடைய மக்களுக்கு நிவாரண உதவியாக அனைத்து உணவு உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்குவது என முடிவு செய்தது. உணவு பங்கீட்டு அட்டை, ரேஷன் கார்டு ஐயாயிரம் ரூபாய். நம்முடைய புதுச்சேரி இந்த மழையில் பயிர் சேதம் முழு காரைக்கால், பாண்டிச்சேரி, ஏனாம் ஆகிய பகுதியில் உள்ள பத்தாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் உள்ள பயிர்கள் மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, சேதமாகி இருக்கின்றது மழையினால். அதற்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது. ஹெக்டேர் ஒன்றிற்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பத்தாயிரம் ஹெக்டேர் நிலம். அதே மாதிரி மாடு, கிடாரி கன்று போய் ஒரு நாலு மாடு இறந்துருக்கு இறந்திருக்கிறது. அதற்கு ஒரு மாட்டிற்கு நாற்பதாயிரம் ரூபாய். அதே மாதிரி கிடாரி கன்றுகள் பதினாறு கிடாரி கன்றுகள் இறந்து அதுக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் கிடாரி கன்றுகள். படகு சேதம் அடைஞ்ச படகு மூழ்கி என்ஜின் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. ஒரு ஐம்பது படகு அதற்கான பழுது நீக்கி ஓட்டுவதற்கு பத்தாயிரம் ரூபாய் மீனவ சமுதாய மக்களுக்கு வழங்கப்படும். கூரை கூரை வீடு நம்ம சேதமடைஞ்சிருக்கு. இதுவரை பதினஞ்சு கூரை வீடு சேதமடைஞ்சிருக்கு. ஒரு கூரை வீட்டுக்கு கட்டி கொள்வதற்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த பார்ட்டி டேமேஜ் சொல்லுவாங்க, சின்ன சின்ன பழுது, அது மாதிரி ஒரு பத்து வீடுகள் கணக்கிடப்பட்டிருக்கு. அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய். மேலும் நம்முடைய இந்த இப்போ தற்சமயம் வந்து துறை அனைத்தும் நம்முடைய நோனாங்குப்பம், அந்த தேர்பாளையம், நாணமேடு ஆகிய பகுதிகளில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டிருக்கின்றது. அது தென்பெண்ணை ஆற்று மூலமாக நம்முடைய பாகூர் பகுதியில் சேதம் உள்ளே தண்ணீர் புகுன்ற ஒரு நிலை இருந்து கொண்டது. அதே மாதிரி நம்முடைய வீடூர் அணை திறக்கப்பட்டதுனால வில்லியனூர், ஆரியபாளையம், இங்கே நம்முடைய நோனாங்குப்பம், நாணமேடு, பல பகுதிகளில் அந்த கரை ஓரங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கே உள்ள மக்கள் பாதுகாப்பு இடங்களில் தங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு பள்ளிகள் எல்லாம் தங்க வைப்பு உணவுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு
எத்தனை கிராமங்கள் சங்கராபரணி ஆறு எத்தனை கிராமங்கள்
கட கடலோர கிராமங்கள். இப்போ நம்ம கிராமம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம செல்லிப்பட்டு அந்த செட்டிப்பட்டு அந்த இதுலேருந்து வரும். அப்படியே ஓரத்தில் உள்ள கிராமங்கள்லாம்
சுமார் எத்தனை கிராமங்கள்?
ஏறக்குறைய ஒரு பத்து கிராமங்கள் வருவாங்க. அதாவது ஆரியபாளையம், குறிப்பாக ஆரியபாளையம் பகுதி, அந்த நோனாங்குப்பம் பகுதி, நாணமேடு பகுதி, மிகவும் காணப்பட்ட அந்த அதான் அந்த அந்த ஆரியபாளையம் காணப்பட்ட அந்த பகுதி தான் ஒட்டி உள்ள ஒட்டி உள்ள பகுதிகள்.
மழைக்கு மின்சாரம் வந்து முழுமையா புதுச்சேரியில
நகர ப நகர நகர பகுதிகளில் தொண்ணூறு சதவீதம் மின்சாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. இன்னும் பத்து சதவீதம் ஐந்து மணிக்குள் கொடுத்துருவாங்க. மற்ற பகுதிகளில் ஐம்பது சதவீதம் கொடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. மீதி ஐம்பது சதவீதம் மாலைக்குள் கொடுத்து விடுவாங்க. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த மழை வெள்ளத்துல அதிகமான இருசக்கர வாகனமும் கார்களும் மழை அதுக்கு ஏதாவது நம்ம
இருக்கு, நிறைய இருக்குது. நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசிட்டு என்ன பண்ணலாம், அதான் இன்சூரன்ஸ் கம்பெனியோட பேசிட்டு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நடவடிக்கை
பெரிதாக பாதிப்பு.
நேரு
பார்த்துட்டு
வீடு வீடு வீடூர் சாத்தனூர் அணை
நகர்
சார், ஒவ்வொரு மழை பெய்யும் பொழுதும் ஒவ்வொரு மழை பெய்யும் பொழுதும் அடிப்படை தேவையான பால், பிரெட் இதெல்லாம் இந்த மழைக்கு வந்து சுத்தமா யாருமே பார்க்கல அப்படிங்கிறது வந்து
திறப்பதற்கு முன்னாடி வீடு
காலையில் ரொட்டி, அதாவது பிரெட் கொடுத்துருக்காங்க, பால் நேற்று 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 தான் கொடுத்துருக்காங்க.
நேற்றைய தினம் சார், இன்னைக்கு இல்லை, நேற்று வந்து
உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கு. தாழ்வான பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு இவைகள் வழங்கப்பட்டது.
சார் உயிரிழந்த சார்
ஐயாயிரம் நிவாரணம் காரைக்காலுக்கு உண்டா?
நிவாரண காரைக்காலுக்கு உண்டு. பயிர் சொன்ன
ஐயாயிரம்
ஐயாயிரம் ரேஷன் கார்டு
இல்ல அவங்க
மா ஏனம் காரைக்கால் புதுச்சேரி ஆகிய ரேஷன் கார்டு மூணு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி எட்டு.
உயிரிழந்தவங்க ஏதாவது நிவாரணம்
உயிரிழந்த ஒரு நாலு பேருக்கு எப்பயும் அது மாதிரி மழையில் இறந்துட்டா அவங்களுக்கு நிவாரணம் வழங்கி வருகிறோம். கடந்த முறையும் வழங்கியிருக்கிறோம். அந்த வெள்ளத்தில் சிக்கிட்டு இறந்துட்டாங்க. வழங்கிக்கிறோம். ஐந்து ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கும்.
அடையாளம் கண்டுபிடிச்சாங்க சார் இறந்தவங்க வந்து.
ஆனால் இருக்கு அது நாலு நாலு ஒன்று காணாம போயிருக்காங்க.
ஏன்னா நம்பர் ஆஃப் எண்ணிக்கை தான் சொன்னாங்க.
அதில் வந்து அடையாளம் விட்டாங்க.
ஐந்து லட்சம் சார்.
ஐந்து ஐந்து லட்சம்.
வீடு சாத்தனூர் அணை திறப்பு முன்னாடி உங்கள்கிட்ட எதுவும் சொன்னாங்க சார், இன்னும் திறக்க போறோம் அப்படின்னு
திறக்க திறக்க போனால் எச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க, சொ சொன்னாங்க.
சொன்னாங்க சார்.
அது மாதிரி எச்சரிக்கை தான். அதாவது நீர் கூடுதலாக அதிகமாக நீர் நீர் வரும்பொழுது கொஞ்சம் சேதங்கள் ஏற்படுவது. அது குறிப்பாக வந்து இந்த இடம் ரொம்ப அதிகமான தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு.
நம்ம கால அவகாசம் கொடுக்கல.
கூறிய கால அவகாசத்தோட சொல்லலைன்றாங்க. அதாவது என்னன்னா, முன்னெச்சரிக்கை ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் கொஞ்சம் வெளியேறதுக்கு நல்லா இருந்திருக்கும்.
அதாவது தண்ணீர் திடீர்னு வரும்பொழுது உடனே அங்கே இருக்க சட்டமன்ற மற்ற எல்லாமே பாதுகாப்பாக நம்ம வச்சிருக்கோம்.
எப்போதுமே எப்போதும் ரூட்டீன் ஒர்க்கை செஞ்சு
வேற அந்த இடத்துல தங்க வச்சிருக்காங்க.
முன்கூட்டியே எச்சரிக்கை இல்லாதனாலதான் ம- நிறைய பேர் சிக்கியிருக்காங்க.
சார், இந்த அதுதான் உங்களுக்கு நிவாரணம், ஆள் கார்டு நிவாரணம் அரசு
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. பட் கூடுதலான நீர் அதிகமாக வருது. அதாவது இந்த மழையை பொறுத்த அளவுக்கு நல்லா தெரியும், புதுச்சேரியில் மட்டும் இல்லை, இது வந்து தமிழக பகுதியில் பக்கத்தில் மரக்காண பகுதியில் அந்த கோயில் காலையை கடந்தது. அதுக்கப்புறம் செஞ்சி அது மாதிரி இந்த ஊத்தங்கரை அது மாதிரி பகுதியில் அப்படியே போயிட்டு அங்கெல்லாம் அங்கேயே ஐம்பது சென்டிமீட்டர் மழை, ஐம்பது ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பகுதி தண்ணீர்லாம் அந்த நீர்பிடிப்பு பகுதி வந்து டேமுக்கு வந்து டேம்ல வந்து இந்த பக்கம் வீடூர், அங்கே பக்கம் சாத்தனூர், இந்த டேமுக்கு வரணும். டேமுக்கு வந்து தண்ணி திறக்கும் போது அதிகபட்சமாக தண்ணி வரும்போது எங்கே வரும்? நம்ம போல கடலுக்கு தான் இங்கே வந்தாகணும். இந்த இந்த ஆற்றுக்கு தான் வந்தாகணும். ரெண்டு சங்கராபரணி ஆற்றுல வந்தாகணும், அந்த வந்தாகணும். அப்படி வரும்போது கூடுதல்னா அதிகமாக தண்ணீர் அங்கே வரும்போது எதிர்பார்க்காத ஒரு மழை புதுச்சேரியில் மட்டும் இல்லை, அங்கேயே அந்த மழை பெஞ்சிருக்கும் போது அந்த தண்ணீர் வரும்போது அவங்க கட்டாயம் திறக்க வேண்டிய ஒரு சூழலில் வரும்போது திறக்கும் போது நமக்கு கூடுதலான சில நேரத்தில் கூடுதலான தண்ணீர் அதிகமாக வந்து போகுது.
ஆடுகள்லாம் இறந்துருக்குறாங்க. ஆடுகள் ஆடு மாடுலாம் போயிட்டு அதெல்லாம் வரும், கணக்கு வரும்.
அது கொடுப்போம், அது இந்த கணக்கு தான் கொடுப்போம், அது வரும்போது அது கொடுப்போம்.
அதாவது மத்திய குழு ஏதாவது நீங்க கேட்டீங்க, வர சொல்லிருக்கீங்களா நிவாரணம் தொகை?
கேட்டிருக்கோம், சொல்றேன். அப்போ தலைமைச் செயலர் மூலம் மத்திய அரசுக்கு ஹோம் மினிஸ்டருக்கு எழுதியிருக்காங்க. இப்போ சாலைகள் பழுதானது, பிரிட்ஜஸ் இது மாதிரி பிரிட்ஜு பாலங்கள் ரொம்ப பழுதானது போன்ற கணக்கு சார், அதாவது சுமார் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு இது மாதிரி பழுதானதுன்னு சொல்லிட்டு கணக்கு அனுப்பிச்சிருக்காங்க. முதல் இது ஒரு முதல் மற்ற இந்த முடிஞ்ச பிறகு முழுவதுமாக சாலை மற்றும் பிரிட்ஜஸ் சாலை இது மாதிரி உள்கட்டமைப்பு ஏற்பட்டிருக்கிற இந்த சேதங்கள், வாய்க்கால் இது இதெல்லாம் சேதங்கள் ஏற்ப அதான் கணக்கெடுத்து முதல் நம்ம நூறு கோடி ரூபாய்க்கு கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
சாலை மட்டுமா? சாலை மட்டுமா? எல்லாமே எல்லாமே சேர்ந்து.
இது மறுபடியும் இந்த முழுவதுமாக இந்த இது இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாக முழுவதுமாக கணக்கிட்டு மறுபடியும் கேட்போம், மத்திய அரசுல கேட்போம்
அதான் அவங்க டீம் ஏதாவது வராங்களா? நீங்க ரெக்வஸ்ட் பண்ணீங்களா?
கேட்போம் கேட்போம் அதுவும் கேட்டுப்போம், கேட்பாங்க.
எப்பயுமே வந்து அந்த சேதங்கள்லாம் முடிஞ்ச பிறகுதான் டீம் வரும். அதுக்காக கொஞ்சம்
நான் கேட்டிருக்கோம் கே கேட்டிருக்கோம். அவங்க வந்து பார்த்துட்டு மத்திய அரசு என்ன நிவாரண உதவி கொடுக்குதோ அது
பல்வேறு இடங்களில் நீர் வெளியேற்றப்படாமல் இருக்கு. நீங்க அறுபது மாவட்டங்களுக்கு தயாரா இருக்கு.
இரு இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நான் பார்த்துட்டு வந்தேன். கிருஷ்ணா நகர் அந்த பக்கம் தண்ணி இருந்தது, இப்போ இல்லை. ஒரே நாளில் அந்த முதல் நடிக்கு நேற்று பார்த்தோம், முழுதும் உள்ளே போக முடியலன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று சாயங்காலத்து நேற்று நைட்டும் நான் பார்த்தேன், இன்னைக்கு காலையிலும் பார்த்துருக்கேன். சாதாரண நிலைக்கு திரும்பி இருக்குது. இப்போ இந்த அந்த ஸ்கொயர் மட்டும் இந்த புது புது நகர் பகுதியிலேருந்து கொஞ்சம் அந்த தண்ணி வந்துட்டு இருக்குது, அது கொஞ்சம் இருக்குது. இப்போ அது ஒரு ரெண்டு மூணு நேரத்தில் சரியாயிடும்.
இயல்பு நிலைக்கு வந்திருக்கு.
சார், இந்த ஆற்றோர கரைப்பகுதியெல்லாம் வந்து
எல்லாம்
எல்லாருக்கும் நிவாரணம் உயிரிழந்தவங்க.
தடுத்துருக்காங்க.
அஞ்சு லட்சம்
இந்த ஆற்றோர கரைப்பகுதியெல்லாம் வந்து
புரியல.
ஆற்றோர கரைப்பகுதி கரைகள்.
ஆற்றோர பகுதியில் நாங்கள் முந்நூறு அந்த மாதிரி ஏற்பட்டது. அதனுடைய கணக்கிட்டு ஒரு அணை தடுத்தோம். இந்த நோனாங்குப்பம் பக்கத்தில் இந்தாண்ட சைடில் புதுசாக என்ஆர் நகர்னு வச்சு கொடுத்த பட்டா கொடுத்த இடம் அதெல்லாம் தடுத்துட்டோம். அதுக்கு மேலே தண்ணி போ வழிஞ்சு வந்துருக்கு. அதுக்கு தமிழக பகுதியில் உள்ளே பூந்து தண்ணி வந்துருக்கு. நாணமேடு பகுதியெல்லாம் வந்துருக்கு. அது அதிகமான நீர் டேமை திறந்து வந்துட்டு இருக்குது. அதனால அந்த பகுதி இப்போ கணக்கிட்டு இது மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், என்ன செய்யலான்றதை பற்றி இப்போ நம்ம துறையோட நம்முடைய பொதுப்பணித்துறையெல்லாம் கலந்து பேசி அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் எதிர்காலத்து இது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை பற்றி நம்முடைய துறையோட கலந்து பேசி அதுக்கு எஸ்டிமேட் தயார் செய்து நிச்சயமாக எதிர்காலத்து இது மாதிரி இல்லாத அளவுக்கு பார்க்குற நடவடிக்கை அரசு எடுக்கும்.
சிட்டிக்குள்ள அதே மாதிரி சார், உப்பனாறு இது எல்லாமே வந்து ஆக்கிரமிப்புனாலதான் இந்த மாதிரி வந்து
அது அது வேலை வே வேலை நடந்துட்டு இருக்குது. உப்பனாரில் அந்த கட்ட வேண்டிய பாலம் இருபத்தி ஒன்பது கோடி டெண்டர் வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் முன்னாடி வந்து இப்போது பம்பு வச்சு இறக்காம வந்து பம்பு வச்சு இறச்சிட்டு இருக்காங்க போத்துவாரத்தில். அந்த ப உப்பனார் வாய்க்கால் அந்த நம்முடைய இந்த பாலத்துக்கு அந்தாண்ட பொட்டானிக்கல் கார்டன் அந்த பகுதியில் வந்து இப்போ வேலை நடந்துட்டு இருக்குது. நாட்டுப்பட்டி ஓட்டிய பணியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த பணியெல்லாம் முடியும் பொழுது நீங்கள் நினைக்கிற மாதிரி தண்ணீர் வந்து விரைவாக செல்றது இதுவாகுது. அதை விரைந்து முடிக்கணுன்றது தான் அரசனுடைய எண்ணம். இன்னும் அது மாதிரி எங்கெங்கெல்லாம் இந்த இந்த மழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுவரை வரலாறு காணாத மழை புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் முப்பத்தி ஒரு மழை அதிகமாக இருந்திருக்குது. இப்போ நாற்பத்தி எட்டு.